கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் சுகமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்கிறார். பாத்தீங்களா? ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டது மாத்திரம் இல்ல, நம்மளை சிருஷ்டித்தது மாத்திரமல்லையா, என்ன பண்றாராம், நம்ம கூடயே இருந்து நம்மளை மீட்டு கொள்ளுகிறவரா இருக்கிறார். நீங்க பயப்படவே வேண்டாம். நீங்க என்ன இன்னைக்கு என்ன பயத்துல இருக்கீங்க? ஒருவேளை வேலையில வ-, வேலை இல்ல, வருமானம் இல்ல, இல்ல எனக்கு அடுத்த வேலை அடுத்த வேலை என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, சத்துருவினால கலக்கம், இப்போ நிந்திக்கிறவர்களால கலக்கம் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்க, உங்களை அழைச்சு அறிஞ்சிருக்கிறாராம். பாத்தீங்களா? உங்களை மீட்டு கொண்டார், உங்களை பேர் சொல்லி அழைச்சிருக்காராம். பேர் சொல்லி, உங்க பேர் என்னவோ, என் பேர் ஜெபசில்வான்ற மாதிரி உங்களையும் பேர் சொல்லி அழைச்சு அறிந்திருக்கிறாராம். அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களோட இருக்கும் பொழுது நீங்க எதை குறித்து கலங்க வேண்டியதில்லை. ஒருவேளை கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பாடுகளா இருக்கலாம், பிரச்சனைகளா இருக்கலாம், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் எதை குறித்து கவலைப்படாம தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க. இந்த நாளை ஃபேஸ் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தைரியத்தை ஆண்டவர் உங்களோட இருக்கிறார் என்பதை நீங்க பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீங்க என்ன இருக்கணும், தகுதியா இருக்கிறவர்களா இருக்கணும். பயப்படவே தேவையில்லை. ஏன்னா ஆண்டவர் உங்களோட இருக்கிறார், உங்களை மீட்டு கொள்ளுகிற ஆண்டவர் உங்களோட இருக்கிறார். அதனால நீங்க அந்த மீட்டு கொள்ளுகிற ஆண்டவரை மாத்திரம் நீங்க பார்த்து உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை ஓட ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார், மீட்டு கொள்வார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களை மீட்டு உங்களை விடுவிக்கிறவரா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அப்பா, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் அப்பா தகப்பனே, அதே போல எங்களை அப்பா மீட்டு கொண்டவருமாகிய எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் சொல்லுகிறீர் சுவாமி, பயப்படாதே என்று. அப்பா எங்களுக்குள்ள காணப்படுகிற பயம் அப்பா தகப்பனே, அந்த வியாதிங்கிற பயம் அப்பா, ஒவ்வொருவருக்குள்ள காணப்படுகிற அப்பா அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுவோங்கிற பயம் அப்பா தகப்பனே, அந்த பயம் அப்பா ஒவ்வொருவரை விட்டு நீங்கி போகபடியா ஜெபிக்கிறோம் சுவாமி. பயப்பா தகப்பனே, பயம் அப்பா தகப்பனே எல்லாரையும் விட்டு எடுத்து போடுங்க. தேவனாய கர்த்தர் அப்பா நீர் உடன் இருக்கிறீர், எல்லா சூழ்நிலையிலும் உடன் வருகிறீர் என்பதை அப்பா தகப்பனே அப்பா உணர்ந்து கொள்ளும்படி செய்யுங்க சுவாமி. எங்களுக்குள்ள ஒரு உணர்வுள்ள ஆவியை தாங்க, எங்களோட பேசுங்க, எங்களை வழி நடத்துங்கப்பா. எல்லா சூழ்நிலைகளையும் அப்பா தகப்பனே உம்முடைய அன்பு எங்களை பாதுகாக்கட்டும், வழி நடத்தட்டும். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you.